வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க, வந்து உட்காருங்க. ஆமா, எங்க மாப்பிள்ளை தம்பி ஆளை காணுமே? ஐயா, அது ஒன்றும் இல்லை, அவன் வந்து வண்டியை பார்க் பண்ண போயிருக்கான். இங்கே பார்க்கிங் வசதி இல்லை போல. ஆமா ஆண்டி, பார்க்கிங் வசதி இல்லை. நீங்கள் இப்போ சொல்லிட்டீங்கல்ல, நான் ஓனர் கிட்ட சொல்லிடுறேன் நீங்கள் சொன்னீங்கட்டு. கீழே இந்த பக்கம் ரெண்டு செவுரு, அந்த பக்கம் ரெண்டு செவுரு இடிச்சு போட்டா ரெண்டு கார் உள்ள விடலாம் பார்த்துங்க. நான் சொல்லிடுறேன்.
ஏம்மா, உன்னதான் நாங்க பொண்ணு பார்க்க வந்திருக்கோம். நீ என்ன இப்படி பேசுற?
ஏன்னா சும்மா இருங்க, இந்த காலத்துல பிள்ளைங்களாம் அப்படிதான் படக்கு படக்குன்னு பேசுவாங்க. அதெல்லாம் இப்போதைக்கு ஸ்டைலு. ஐயோ ஆன்ட்டி அங்கிள், நீங்க பார்க்க வந்தது என்ன இல்லை, எங்க அக்காவை. இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க சொன்ன கமெண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நானும் பொண்ணு மாதிரி ரெடியா இருக்கேன். இதெல்லா கிரெடிட்டும் எங்க அம்மாக்கு தான் போய் சேரும். சரி, நான் போய் அக்காவை ரெடி பண்றேம்மா.
ஏய், என்னம்மா அந்த பிள்ளை அக்கா கூப்பிட்டு வரேன்னு போட்டிருக்கு. அப்போ நீங்க யாரு? நீங்க பக்கத்து வீட்டுக்காரங்களோ? நான் இவ்வளோ நேரம் நீங்க தான் அந்த பிள்ளையோட அக்கா நினைச்சிட்டு இருந்தேன்.
ஐயோ நீங்க வேற, நான் தான் உங்க ரெண்டு பேரோட அம்மா. சரி, நீங்க உங்க உட்காருங்க, மாப்பிள்ளை வந்தாலும் உட்கார சொல்லுங்க. நான் போய் காப்பி தண்ணி ஏதாவது சாப்பிட கொண்டு வரேன். ஐயா கூறுகட்ட மனுஷன், அந்த பொம்பளைய பார்த்தா உனக்கு அக்கா மாதிரி தெரியுதோ? கூலிங் கிளாஸ் ஒன்று போட்டுக்கிட்டா போதும், ஊத்துது பாரு சொல்லு. இந்த மாதிரி நல்லா ஞாபகம் வச்சுக்க, நீ வந்து உன் பையனுக்கு பொண்ணு பார்க்க வந்திருக்க, உனக்கு இல்லை. அடக்கிட்டு இங்கே உட்காரோம், இல்லைன்னா இங்கேயே சமாதி கட்டிடுவேன்.
ஒரு வழியா காரை பார்க் பண்ணிட்டேன். என்னம்மா உன் மூஞ்சி அடுப்பு மாதிரி சூடா இருக்கு. இங்க வந்ததை வராததுமா ஆரம்பிச்சிட்டீங்களா ரெண்டு பேரும்?
உங்க அப்பன் தான்டா இங்க வந்து பாரு, அவங்க அம்மாவை பார்த்து சொல்லு விட்டுட்டு இருக்கான்.
சரி சரி விடுமா, அப்பா ஒரு காலத்துல பிளே பாய் இல்ல. எப்போ தள்ளி உட்காருப்பா, பாதி இடத்த அடைச்சிருக்க.
வாங்க வாங்க வாங்க, உங்களை தான் கேட்டேன், என்ன ஆளையே காணோன்ட்டு. எப்போ வந்தீங்க? கார்லாம் கரெக்டாக பார்க் பண்ணிட்டீங்களா?
அதெல்லாம் கரெக்டாக பண்ணிட்டேங்க.
சரி சரி சரி, நீங்கள் இதெல்லாம் சாப்பிட்டுருங்க, நான் இப்போ வந்துடுறேன்.
எப்போ வீட்டில் பெரியவங்க பெரியவங்க யாரும் இல்லையா? ஏன் இந்த பிள்ளைய வேலை செய்ய சொல்றாங்க? ஏம்மா எனக்கு பிள்ளைய பிடிச்சிருக்குமா, உடனே பேசி முடிச்சிருங்க. என்ன நீ போட்டோ காமிக்கும் போது கொஞ்சம் ஒல்லியா இருந்த மாதிரி இருந்தது, இப்போ கொஞ்சம் புசு புசுன்னு இருக்கு. இந்த பிள்ளை புசு புசுன்னு இருந்தா நல்லா இருக்கும். கண்ணுங்க நல்லா சப்பியா இருக்குல்ல, ஃப்ளஃப்னு சொல்லுவாங்க.
ஐயோ, அப்பனுக்கு புள்ள தப்பாம பிறந்திருக்கானே. டேய், உங்க அப்பன் சொல்லு ஊத்துனது இவங்க கிட்ட தான்டா. இவங்க பொண்ணு கிடையாதுடா, பொண்ணோட அம்மாடா. இன்னும் எத்தனை பேருடா?
எது பொண்ணோட அம்மாவா? ஏம்மா எனக்கு எப்படியாவது இந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணி வச்சிருமா. பொண்ணோட அம்மாவே இவ்வளோ நல்லா இருக்காங்கடா. நான் பொண்ணு நல்லாதாம்மா இருக்கும். நான் பொண்ணை பார்க்காம அம்மாவை வச்சே முடிவு பண்ணிட்டேம்மா. கண்ணுக்குட்டியை பார்க்க வேண்டாம்மா, பசுவை பார்த்தே நான் முடிவு பண்ணிட்டேம்மா. எனக்கு எப்படியாவது இந்த பிள்ளைய முடிச்சு வச்சிருமா.
டேய் அலையாதடா, இருடா, எல்லாம் முடியட்டும், பேசுவோம்.
மாப்பிள்ள, அதுதான் பொண்ணு, நல்லா பார்த்துக்குங்க. பிடிச்சிருக்கான்னு பார்த்து சொல்லுங்க.
ஐயோ, எனக்கு ரெண்டுமே பிடிச்சிருக்கே. நான் என்னன்னு சொல்றது? எம்மா எம்மா.
என்னடா மவனே, சொல்லு.
இல்லைம்மா, ஒரு பொண்ணு தான் சூஸ் பண்ணணுமா இல்லை ரெண்டும் சூஸ் பண்ணிக்கலாமா?
ஐயோ, நீங்கள் ஒன்றும் தப்பாக எடுத்துக்காதீங்க. பையன் கொஞ்சம் குசும்பா பேசுவான், வேற ஒன்றும் இல்லை. டேய், இந்த ரெட் கலர் saree கட்டியிருக்காங்கல்ல, அவங்க தான் உனக்கு பார்த்துருக்க பொண்ணு. ஃபோட்டோ பார்த்தியல்ல? வேற என்ன, இந்த சும்மா விளையாட்டுக்கு பேசுறதெல்லாம் இங்கே பேசாத. சட்டுப்புட்டுன்னு பார்த்துட்டு சொல்லு.
நான் எங்க விளையாட்டுக்கு சொன்னேன், உண்மையை தானே கேட்க. ஆ சரிம்மா, எனக்கு பொண்ணு பிடிச்சிருக்கு. ஏம்மா, உனக்கு என்ன பிடிச்சிருக்கா?
நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும். அதில் என்னம்மா இருக்கு, தாராளமாக பேசிட்டு வாங்க. ஆ, மொட்டை மாடிக்கு போய் பேசுங்க, இல்லைன்னா ஏதாவது ரூம் இருந்தால் அங்கே போய் பேசுங்க. ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அக்கா, இதான் நல்ல சான்ஸு. பேசுகிறப்பல அப்படியே இருக்குன்னு ஒரு முத்தம் கொடுத்துரு. மாப்பிள்ளை நல்லா முழு முழுன்னு தான் இருக்காரு. ஆ? ஏச்சி போடி, வாய மூடு. ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. எப்படியோ அவங்க ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருச்சு, அதுவே போதும். சீக்கிரமா ஒரு நல்ல நாளாக பார்த்து குறிச்சு சொல்லுங்க. ஆ, அன்னைக்கே நம்ம எல்லாம் தட்டு கிட்ட எல்லாம் மாத்திடுவோம். ரொம்ப நாள் தள்ளி போடக்கூடாதுல்ல. ஆமா சம்மந்தி, நீங்க சொல்றது சரிதான். நான் உடனே ஜோசியரை பார்த்து எல்லாமே நான் குறிச்சிட்டு உங்களுக்கு சொல்லிடுறேன், சரிங்களா?
இதோ பாருமா, நீ எதுவும் கவலைப்படாத, சரியா? நான் உனக்கு அப்பா மாதிரி இருந்து எல்லாமே பாத்துக்கிறேன். உனக்கு கல்யாணமும் நான் வந்து நல்ல பையனா பார்த்து கல்யாணம் முடிச்சு வச்சிடுறேன். நீ எதுவும் கவலைப்படாத, அப்பா இல்லைன்ட்டு.
ஐயோ அங்கிள், ஸோ ஸ்வீட் அங்கிள். கண்டிப்பா நான் எதுவும் ஃபீல் பண்ணல. அக்காவும் நீங்க நல்லா பார்த்துப்பீங்க. நானும் அடிக்கடி வந்து வந்து அங்கே பார்த்துப்பேன்.
நீங்க எதுவும் சிரமப்படாதீங்க. உங்களால முடிஞ்ச அளவுக்கு பாருங்க. நீங்களும் ஆம்பளையாள் இல்லைன்னு கவலைப்படாதீங்க.
என்னது?
அது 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 இல்லம்மா, நான் என்ன சொல்ல வந்தேன்னா, அந்த மாதிரி இருந்து இந்த கல்யாணத்தை நான் நடத்தி வைக்கிறேன்னு சொன்னேன். நீ கோவப்படாத.